Winxclass Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, tnpsc Group 4 தேர்வுக்கு முதல் முறையாக படிக்கிறவங்க எப்படி படிக்கணும், ஸோ ப்ரீவியஸ் இயரில் எந்த மாதிரி கேள்விகள் கேட்டிருந்தாங்க, எந்த யூனிட்டுக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்துருந்தாங்க, நாம எப்படி இந்த 5 மந்த்தை வந்து சரியாக பயன்படுத்தி இந்த தேர்வில் வந்து முதல் முறையாகவே வந்து நம்ம வெற்றி பெறுறது அப்படின்றதான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்த்துருக்க இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அப்படியே பார்க்கலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள நம்ம போகலாம். ஸோ இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் வந்து நான் என்ன ரைட் பண்ணியிருக்கேன்னா, ஸோ இந்த ஜிகே மட்டும் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர், அதாவது 2022 நம்ம நடந்த குரூப் 4ல் ஒவ்வொரு யூனிட்லையும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதே மாதிரி தமிழுக்கு வந்து நான் போட்டிருக்கேன். ஆனால் tamil வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக நான் போடல. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் தமிழில் வந்து அந்த நம்பர் ஆஃப் கொஷின் வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்கும் மாறும். இப்போ அதுதான் உதாரணத்துக்கு சொல்லணும்னா இலக்கணம், இலக்கியம், tamil இருக்குன்னு tamil தொண்டு இருக்குது அப்படின்னா, ஸோ சம்டைம் வந்து இலக்கணத்தில் ஒரு 30 கேட்பாங்க, இலக்கியத்தில் ஒரு 37 வரலாம், tamil தொண்டு தமிழர்களே ஒரு 32 33 வரலாம். ஸோ ஆவரேஜாக வந்து நம்ம 30 30 நம்ம பிரிக்கணும். ஸோ அதில் சம்டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று இல்லை, இப்போ இலக்கியத்தில் கூட 28 27 வர்றது உண்டு. சம்டைம் வந்து தமிழர்களும் tamil தொண்டில் வந்து 35 36 வர்றது கூட உண்டு. ஸோ ஆவரேஜாக வந்து நம்ம 30 அப்படின்னு எடுத்துக்கலாம். 30 ப்ளஸில் எதை வேணாலும் வரலாம், 35 வரலாம், 36 வரலாம், 28 வரலாம், எப்படி வேணாலும். ஸோ ஆவரேஜாக நம்ம சொல்லணும்னா இலக்கணம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இலக்கணத்தில் நம்ம ஒரு 35 நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இலக்கியத்துக்கு ஒரு 35, தமிழர்களும் tamil தொண்டு ஒரு 30. ஸோ tamil 100 கேள்விகள் வரப்போகுது, ரைட்டா? ஸோ தமிழில் 100 கொஷின் வந்து கேட்க போகிறாங்க. இந்த 100 கேள்விக்கு நம்ம கண்டிப்பாக வந்து முதல் முறை நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் 90+ எடுத்தால் தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்மளால் வந்து வெற்றி அடைய முடியும். நீங்கள் 80 70லாம் எடுத்தீங்கன்னா கட்டாயம் வந்து குரூப் 4ல் வந்து கிளியர் பண்ண முடியாது. இந்த 90+, அதாவது 95 எடுக்கிறதுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எல்லாருமே குரூப் 4 வந்து நமக்கு வந்து சிங்கிள் எக்ஸாம் இல்லையா? இப்போ நீங்கள் குரூப் 2 எழுதுறீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாம், மெயின் எக்ஸாம் ரெண்டு தேர்வு வந்து நீங்கள் கிளியர் பண்ணுறீங்க. ஆனால் வந்து குரூப் 4ன்றது சிங்கிள் எக்ஸாம்ன்றதுனால ஹெவி காம்படிஷனாக இருக்கும். ஸோ அதனால் வந்து தமிழில் வந்து tamil தகுதி தேர்வு ப்ளஸ் ரேங்கிங்கையும் எடுத்துக்க போகிறாங்க. ஸோ வெயிட்டேஜும் நமக்கு வந்து எடுத்துக்கிறதுனால தமிழுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்தா நீங்கள் வந்து படிச்சாகணும், ரைட்டா? ஸோ இலக்கணம், இலக்கியம், tamil எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6லேருந்து 12 வரைக்கும் நியூ புக் படித்தாலே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 75% வந்து கவர் ஆகிடுது, ரைட்டா? 75% கவர் ஆகுது. கண்டிப்பாக உங்களால் வந்து முதல் முறையாக படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த syllabus என்ன, syllabus வைஸ் உங்களால் படிக்கிறது கஷ்டம். ஸோ அட்டை டு அட்டை நீங்கள் வந்து tamil வந்து நியூ புக்கு 6th to 12th வரைக்கும் படிச்சிருங்க. 6th to 12th வரைக்கும் இந்த 5 மந்த் இருக்குது. கண்டிப்பாக உங்களால் வந்து நீங்கள் படிச்சுன்னா ஒரு 2 மாதத்துலேயே படிச்சு முடிச்சலாம். அதுக்கப்புறம் ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிடலாம், ரைட்டா? ஸோ மீதி 25% எங்கே சார் இருக்குது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஓல்டு புக்கை படிக்கணும். ஓல்டு புக் என்பது 6th to 10th வரைக்கும் நீங்கள் ஓல்டு புக் படித்தாலே கிட்டத்தட்ட உங்களால் வந்து 95 வந்து எடுக்க முடியும். 95 எடுக்க முடியாமல் போகாது. கண்டிப்பாக அவங்களால வந்து 95 எடுக்க முடியும். ஸோ ஓல்டு புக்கு படிக்கும்போது நல்லா புரிஞ்சுக்கணும், syllabus என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சிலபஸுக்கு தேவையான பகுதிகள் மட்டும் நீங்கள் 6லேருந்து 10 வரைக்கும் நீங்கள் இருக்கக்கூடிய அந்த syllabus ஓரியன்டான டாபிக் மட்டும் நீங்கள் படித்தாலே உங்களுக்கு போதுமானது, ரைட்டா? ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் எப்படி படிக்கணும்னு நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய அகாடமியில் சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கே தெரியும் tamil எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் சொல்லி. ஸோ தமிழுக்கு மோர் இம்பார்ட்டன்ட் கொடுங்க குரூப் 4 எக்ஸாமுக்கு முதல் முறையாக வெற்றி அடையணும்னா. ஸோ 90+ 95 எடுக்கிறது தான் நம்மளுடைய டார்கெட்டாக இருக்கணும். கண்டிப்பாக நியூ புக் மட்டும் போதாது, ஓல்டு புக்கும் படிக்கணும். குறைந்தபட்சம் 6th to 10th வரைக்கும் syllabus பேஸ்ட் வந்து ஓல்டு புக்கு படிக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இலக்கணம், இலக்கியம், தமிழர்களும் tamil தொண்டும் என்னென்ன டாபிக் கொடுத்துருக்காங்கன்னு அட்லீஸ்ட் ஒரு டைம் பார்த்துட்டு அந்த டாபிக் வந்து எந்தெந்த வகுப்பில், எந்தெந்த கிளாஸில், எந்தெந்த இயரில், எந்தெந்த டேர்மில் வந்து கவர் ஆகுது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு ஒரு நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கணும். நாம கூட பார்த்தீங்கன்னா இலக்கியத்துக்கு வந்து வேர் டு ஸ்டடி வந்து tamil வந்து போட்டிருப்போம். ஸோ அடுத்தது வந்து tamil அறிஞர்களும் tamil தொண்டுக்கு வந்து இன்னும் போடல, கூடிய விரைவில் வந்து நான் அதை கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸோ அதனால் வந்து என்னதான் நம்ம வந்து புக் பேஸ்டாக படிச்சிருந்தாலும் syllabus என்னென்னு தெரிஞ்சுக்கணும். சம்டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டாபிக் இப்போ தமிழறிஞர்களும் tamil தொண்டில் சில அறிஞர்கள் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து நியூ புக்கில் இருக்க மாட்டாங்க. அப்போ நீங்கள் ஓல்டு புக்கில் தெரியணும். ஓல்டு புக்லேயும் சம்டைம் இருக்காது, கண்டென்ட் கம்மியாக இருக்கும். ஸோ அப்போ வந்து கொஞ்சம் அவுட்டரில் ஏதாவது நம்ம வந்து அந்த அந்த அறிஞர்கள் பற்றி எக்ஸ்ட்ரா கூடுதல் தகவல் நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா வந்து படிச்சுக்கலாம். ரைட்டா? மோஸ்ட் ஆஃப் நீங்கள் நியூ புக் ஓல்டு புக் நல்லா டெப்த்தாக படிச்சாலே கிட்டத்தட்ட வந்து tamil வந்து நீங்கள் ஓரளவுக்கு நம்ம வந்து 95 எடுக்கிறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிடுவீங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி தான் நீங்கள் tamil வந்து படிக்கணும். ஸோ இது எல்லாத்துக்குமே வெயிட்டேஜ் வந்து ஈக்குவல் வெயிட்டேஜ் தான். இப்போ நீங்கள் ஜிகே மாதிரி எடுத்துக்கக்கூடாது. நாங்கள் 35, இங்கே 35, இங்கே 30 நம்ம போட்டிருந்தாலும் ஸோ தமிழை பொறுத்த வரைக்கும் 3 பகுதி, பகுதி ஆ, பகுதி ஆ, பகுதி இ கொடுத்துருக்காங்க இல்லையா, மூணுத்துக்குமே ஈக்குவல் வெயிட்டேஜ் தான். அப்படி நீங்கள் ஈக்குவல் வெயிட்டேஜ் கொடுத்து படித்தா தான் உங்களால் 95 வந்து எடுக்க முடியும். ரைட்டா? ஸோ தமிழை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டியதில்லை, ஏன்னா தமிழை பற்றி நிறைய விஷயங்கள் உங்களுக்கே தெரியும் அப்படின்றதுனால நம்ம ஜிகேக்கு வந்து வந்துடலாம். ரைட்டா? ஸோ நம்மளுடைய டார்கெட் வந்து கண்டிப்பாக 95 இருக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து ஜிகே பார்க்கலாம். பொது அறிவு. பொது அறிவு பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் 2022 எந்த மாதிரி கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து போட்டிருக்கேன். இது ஒவ்வொரு வருஷத்துக்கும் மாறுபடும். எக்ஸாக்டாக வந்து 2024 இதே வெயிட்டேஜ் வரும்னு நான் சொல்ல வரல, இதுக்கு முன்னாடி இதே வெயிட்டேஜ் கேட்டாங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் ஒரு ஆவரேஜ் இந்த மாதிரி தான் கேட்குறாங்க, ஒரு இப்படி தான் கேட்குறாங்க, ஓரளவுக்கு இப்படி தான், இதுதான் வந்து இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் வந்து வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கக்கூடிய யூனிட், இதுக்கு வந்து நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் படிக்கிறீங்க, ஏற்கனவே நீங்கள் 2 அட்டம்ப்ட் எழுதிருக்கீங்க, ஒரு 4 வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் தெரியாமல் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா நீங்கள் அட்டன் பண்ணியிருக்கீங்க. அப்போ அந்த கொஸ்டின் பேப்பர் உங்கள் கையில் இருக்கும். ப்ரீவியஸ் இயரில் எப்படி கேள்விகள் கேட்டாலும் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் படிக்கிறீங்கன்னா இதுக்கு முன்னாடி எக்ஸாம் எழுதிருக்க மாட்டீங்க, அப்போ இதுக்கு முன்னாடி எப்படி கேட்டாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஸோ அதனால் பொதுறிவுன்னு வந்துட்டாலே ரெண்டாக பிரிச்சுக்கணும் நாம. ரைட்டா? ஸோ general knowledge, அதுக்கப்புறம் ஆப்டிடியூட். general knowledge நமக்கு வந்து 75 கொஸ்டின் வரும், மேக்ஸில் 25 கொஸ்டின் வரும். எப்படி நம்ம தமிழுக்கு வந்து மோர் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அதே மாதிரி குரூப் 4க்கு மேக்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஏன்னா லட்டு மாதிரி நம்ம வந்து 25 25 எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு எதில் இருக்குன்னா அது மேக்ஸில் தான் இருக்குது. நீங்கள் tamil என்ன தான் முக்கிய முக்கிய படித்தாலும் 100 100 யாரும் எடுக்க போகிறதில்ல, 99 கூட எடுக்க போகிறதில்ல, ஏதோ 95 நீங்கள் கிராஸ் பண்ணாலே அது பெரிய விஷயம். ஆனால் மேக்ஸ் என்பது கட்டாயம் உங்களால் 25 25 எடுக்க முடியும், முடியாதுன்றது ஒன்றுமே கிடையாது. மேக்ஸ் வந்து ரொம்ப டாபிக் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஒரு 2-3 வருஷத்துக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணாலே போதும். ரைட்டா? syllabus டாபிக் என்ன, ஒரு டாபிக் ஒரு 10 சம் எடுத்து நீங்கள் ரெஃபர் பண்ணி அந்த டாப்பிக்கில் சப் டாபிக் இருக்கா, அதுக்குள்ளே எத்தனை டைப் ஆஃப் சம் இருக்குன்னு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி ஒரு டாபிக் 10 சம்மும் நீங்கள் டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெய்லியும் ஒரு 5 கொஷின், 4 கொஷின், 3 கொஷின் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸில் முழுமையான மதிப்பெண் எடுக்கலாம், எடுத்தே ஆகணும். அதுதான் மைண்ட் செட் பண்ணிக்கணும். மேக்ஸில் 25 20 நான் போடுறேன் அப்படின்னு தான் நீங்கள் படிக்கணும். அது 1 2 எக்ஸாமில் போய் மிஸ் ஆனால் பரவாயில்ல, ஆனால் 25 தான் உங்கள் டார்கெட் இருக்கணும். ஏன்னா இதில் ஃபுல் மார்க் எடுத்தீங்கன்னா தான் உங்களால் ஜிகே வந்து மேனேஜ் பண்ண முடியும். ஏதாவது ஒரு இதில் நம்மளால் வந்து அசால்ட்டாக தப்பு பண்ணியிருப்போம், இல்லை படிச்சதே வந்து மிஸ்டேக் பண்ணியிருப்போம், இல்லை நமக்கு தெரியாமல் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா மேக்ஸில் 25 வந்து நீங்கள் படிக்கணும். ஸோ மேக்ஸ் 25 எடுக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயமா வந்து நீங்கள் படிக்கணும். ஸ்கூல் புக்கில் இருக்கிற சம்மும் ப்ரிப்பேர் பண்ணணும். syllabus ஓரியன்டாக syllabus டாபிக் எங்கே கவர் ஆகுதோ, ரைட்டா, எங்கே கவர் ஆகுதோ அந்த டாப்பிக்கை நோட் பண்ணி மேக்ஸு ஸ்கூல் புக்கில் படிக்கணும். ஸ்கூல் புக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 25 கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 10 கொஸ்டின் கூட புக்கில் வந்து வரதில்லை. எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். புக்கில் வந்து கேட்க மாட்டான். ஒன்று, அதாவது 10 கொஸ்டின் தான் கேட்குறான்னு வச்சுக்கோங்க. புக்கிலேருந்து டேரெக்டாக கேட்டால் மேக்ஸிமம் 10 கொஸ்டின் கேட்கலாம், 8 கொஸ்டின் கேட்கலாம், 5 கொஸ்டின் கேட்கலாம், 4 கொஸ்டின் கேட்கலாம். மாடல் சம் தான் வரும். அதை பேஸ் பண்ணி மாடல் சம் வரும். டைரக்ட் கொஸ்டின்றது கொஞ்சம் கம்மியாக தான் வரும். மீதி எல்லாமே நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து ரெஃபர் பண்ணி தான் நீங்கள் படிச்சாகணும், ரைட்டா? ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஷினில் தான் அவங்க வந்து எப்படி கேட்குறாங்க. இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்னா அதுலேயும் ஏகப்பட்ட டைப் ஆஃப் சம் இருக்குது, அதுலேயே அப்ளிகேஷன் சம் ஓரியன்டாக நிறைய இருக்குது. ஸோ எல்லாமே நீங்கள் வந்து TNPSCயோட அஃபீஷியல் வெப்சைட் போட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷினை டெவலப் பண்ணி ரெஃபர் பண்ணாலே இதுக்கு போதுமானது. இதுக்கு நீங்கள் தனியாக படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, மெட்டீரியல் கூட வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. பட் பேசிக் என்ன, எப்படி சால்வ் பண்ணுறதுன்றதை நீங்கள் லேர்ன் பண்ணிக்கணும், ரைட்டா? ஸோ இதில் மேக்ஸ் வந்து very important. School book, previous year question ரெண்டே போதும், வேறு எந்த மெட்டீரியலுமே தேவை கிடையாது. 25க்கு 20 கட்டாயம் எடுக்க முடியும். டார்கெட் வந்து 25ன்றதை வச்சுக்கோங்க. ஸோ அடுத்தது மேக்ஸுக்கு அடுத்தது தான் இப்போ பிரச்சனை. எல்லாருமே இந்த 75 தான் டார்கெட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த 75ல தான் வந்து என்ன இருக்குது, கட் ஆஃப் நிர்ணயிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. ஏன்னா தமிழில் 90+ நிறைய பேர் எடுத்துறாங்க, மேக்ஸ் 25 ஓகே. ஆனால் எதில் கோட்டை விட்றாங்கன்னா நம்ம 75 தான். இந்த 75 தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறன்றதை பொறுத்து தான் இந்த குரூப் 4ஓட வெற்றியே இருக்குது, ரைட்டா? ஸோ இதுக்கு முன்னாடி எப்படி கேட்டிருக்காங்க, கண்டிப்பாக யூனிட் 8 பாருங்கள். ஸோ 16 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ யூனிட் 8ன்றது ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, நம்ம தமிழகத்தோட வரலாறு, நம்ம தமிழகத்தில் இருந்த அந்த திராவிட வளர்ச்சிகள், தமிழகத்திலேருந்து விடுதலை போராட்டத்துக்காக பங்கேற்ற பெண்களாகட்டும், இல்லை மற்ற நம்ம வஉசி, பாரதியார், அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்களே, விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றவர்கள். அது புலித்தேவர் ஆரம்பித்து வீரபாண்டிய கட்டபொம்மன், இது மாதிரி நிறைய பேர், தீரன் சின்னமலை. ஸோ விடுதலை போராட்டத்தில் பங்கு பெற்றவர்கள் ஆங்கிலேயர் காலத்தில், தொடக்க காலத்திலேருந்து அதுக்கப்புறம் காந்தி காலத்துலேருந்து நம்ம ஒட்டுமொத்தமாக படிப்போம். ஸோ இது தமிழ்நாட்டோட வரலாறு, தமிழ்நாட்டோட பங்கு, விடுதலை போராட்டத்துக்கான பங்கு, tamil இலக்கிய வரலாறு, திருக்குறள்னு சொல்லி ஒட்டுமொத்த கான்செப்டை இந்த யூனிட் 8ல் வச்சுருக்காங்க. ரைட்டா? ஸோ இதுக்குன்னு நம்ம Winxclass Academy பிரத்யேகமாக யூனிட் 8க்குன்னு தனியாக நம்ம வந்து நோட்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா யூனிட் 8ல் உங்களால் ஃபுல் மார்க் வந்து எடுக்க முடியும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். ரைட்டா? ஸோ இப்போ இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறீங்க, நம்ம Winxclass Academy test பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்கள் நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள், 8012781561. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணியோ மெசேஜ் பண்ணியோ நம்ம டெஸ்ட் பேட்சோட டீட்டெயில் கேட்டிங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். டிசம்பர் 31 வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ள நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ரைட்டா? சரி, இப்போ யூனிட் 8ன்றது ஜிகே இதான் ஃபஸ்ட்டு வெயிட்டேஜ் அதிகம், இதான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ். ரைட்டா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலிட்டி. ஸோ நிறைய பேருக்கு வந்து பிடிச்ச விஷயம் பாலிட்டி. நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருப்பேன், பாலிட்டி படிக்கிறது ரொம்ப ஈஸி. ரைட்டா? அதை வந்து இந்த ஆர்டிக்கல் விஷயம் அந்த ஞாபகம் வச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இருந்தாலும் 6th to 10th வரைக்கும் என்னென்ன ஆர்டிக்கல் இருக்குது, 10th பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பாடத்தில் கொடுத்துருப்பாங்க, அதை நோட் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை எழுதி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் 6th to 9த்துக்குள்ளே என்னென்ன ஆர்டிக்கல் இருக்குது அப்படின்றது நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டாலே உங்களுக்கு போதுமானது. அதுக்கப்புறம் கொஞ்சம் syllabus பெஸ்ட்டாக நம்ம கண்டிப்பாக வந்து ஹிஸ்ட்ரி ஆகட்டும், பாலிட்டி ஆகட்டும், எக்கனாமிக்ஸ் ஆகட்டும், எல்லாமே நம்ம +1 +2 படிப்போம். +1 +2 படிப்போம். ஸோ அப்படி தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். ஏன்னா குரூப் 4 படிக்கிறவங்க குரூப் 2 படிப்போம். ஸோ syllabus ஏ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு +2 வரைக்கும் படிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம ஸ்டடி பிளானே போட்டிருப்போம். நீங்களும் அப்படி தான் படிச்சாகணும். ஸோ வேர் டு ஸ்டடி ஒவ்வொரு டாப்பிக்கும் 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் எங்கே கவர் ஆகுதுன்னு வந்து பார்த்துட்டு இந்த ஜிகே பொறுத்த வரைக்கும் நீங்கள் syllabus ஓரியன்டாக தான் படிக்கணும். புக் வைஸ் படிக்கக்கூடாது. இதுக்கு வந்து நீங்கள் புக் வைஸ் படிக்கிறீங்க, கிளாஸ் வைஸ் படிக்கிறீங்க, கட்டாயம் இது வந்து கிளாஸ் வைஸ் படிக்க முடியாது, படித்து நம்மளால் கவர் பண்ண முடியாது. ஸோ அப்போ syllabus ஓரியன்டாக வேர் டு ஸ்டடி பார்த்துட்டு நீங்கள் syllabus பேஸ்டாக படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஸோ பாலிட்டின்றது மேக்ஸிமம் வந்து 50% கொஸ்டின் வந்து 10th கேட்டுறான். 10th பாலிட்டியில் ஃபஸ்ட்டு ஒரு 2-3 லெசன் இருக்கும் இல்லையா, இந்திய அரசியலமைப்பு சார்ந்து, அதுலேயே பாதிக்கு பாதி கொஸ்டின் வந்துடுது. ஸோ அதனால் பாலிட்டிக்கு அடுத்து இம்பார்ட்டன்ட் கொடுங்க. அடுத்தது வந்து ஹிஸ்ட்ரி. சிந்துவெளி நாகரிகம் முதல் தற்கால திராவிட இது வரைக்குமே நமக்கு வந்து தென்னிந்திய வரலாறு வரைக்குமே நம்ம வந்து படிக்கணும். ஸோ அடுத்த வெயிட்டேஜ் வந்து ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியில் வந்து 10 கொஸ்டின் கேட்குறாங்க. ஹிஸ்ட்ரியில் 10 கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அடுத்த இம்பார்ட்டன்ட் வந்து ஹிஸ்ட்ரி கொடுங்க. அடுத்தது சயின்ஸ். நிறைய பேருக்கு வந்து சயின்ஸ் படிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டம். சார் இதை லாஸ்ட்டாக கொடுங்க சார், சயின்ஸ் வேணாம் சார், நீங்கள் ஜிகேல வேறு யூனிட்டு கொடுங்க சார் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. பட் நிறைய பேரோட கருத்து வெற்றி, அதாவது எக்ஸாமில் பாஸ் பண்ணாங்க இல்லையா, ஸோ அவங்ககிட்டலாம் நம்ம வந்து பேசும்போது, எப்போ நீ மேக்ஸில் 25 எடுக்கல, வெறும் நீ மேக்ஸில் வீக்காக இருக்கே, நீ 20 தானே போட்ட, எப்படிடா நீ பாஸ் பண்ண, எப்படி மார்க் ஸ்கோர் பண்ண அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்கிறாங்க, நான் மேக்ஸில் வீக்கு தான், ஆனால் நான் சயின்ஸ் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்தேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சயின்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க, சயின்ஸ் படிக்க கஷ்டமாக இருக்குன்றாங்க. அதனால் முக்கிய முக்கிய அவங்க சுற்றி சுற்றி என்ன பண்ணுவாங்கன்னா ஜிகேலே சுற்றுவாங்க. திரும்ப திரும்ப யூனிட் 8, பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, INM, geography இப்படியே சுற்றிட்டு இருப்பாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா மேக்ஸ் வீக்னு எனக்கு தெரியும், என்னோடய வீக்னஸ் எனக்கு தெரியும். ஸோ அதனால் நான் மேக்ஸ் எனக்கு வராது, சின்ன வயசுலேருந்து நான் மேக்ஸில் கொஞ்சம் வீக்காக இருந்தேன். ஸோ எப்படியும் என்னால் 25 எடுக்க முடியாது, ஒரு 20 18 தான் எடுப்பேன். அந்த 5 மார்க் நான் வந்து எக்ஸ்ட்ரா எடுக்கணுன்றதுனால நான் சயின்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்தேன், ஏன்னா மேக்ஸை விட எனக்கு சயின்ஸ் நல்லா வரும், சின்ன வயசில் 10th நான் சயின்ஸில் ஃபுல் மார்க் எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஸோ நாங்கள் என்ன தான் வந்து சயின்ஸில் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுங்க, 10 கொஸ்டின் கொடுங்கனாலும் நீங்கள் எதில் வீக்காக இருக்கீங்க, எதில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு மேக்ஸ் நல்லா வந்தால் சயின்ஸ் ஓரளவுக்கு படித்தா போதும். மேக்ஸ் வராதுன்னா சயின்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. சயின்ஸில் 10 கொஸ்டின் வந்து கேரண்டியாக இருக்குது, ரைட்டா? ஸோ சயின்ஸ் படிக்கும்போது மெயினாக பார்த்தீங்கன்னா அமிலங்களும் காரங்களும், ஒளி, ஒளி, வெப்பம், காந்தவியல் இப்படி சொல்லி திரும்ப திரும்ப ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக்னு ஒன்று இருக்கும். அதாவது கட்டாயம் அதில் கேள்விகள் வரும், மற்றதெல்லாம் வரும் வராமல் போகலாம், ஆனால் கட்டாயம் அதில் அந்த பகுதியில் கேள்விகள் வரும் அப்படின்னு சில டாபிக் இருக்குது. நான் சொன்னாலே இப்போ இந்த மாதிரி அந்த டாப்பிக்கை தெரிஞ்சுக்கிட்டு 10க்கு 10 எடுக்கலனாலும் ஒரு 7, 6, 7 ஒரு முக்கால்வாசி, அதாவது எத்தனை கொஸ்டின் கேட்டாலும் அதில் ஒரு பாதிக்கு மேலேயாவது நீங்கள் சரியாக அட்டன் பண்ணுற அளவுக்கு நீங்கள் படித்தா கூட சயின்ஸ் வந்து போதுமானது. ஸோ சயின்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. syllabus ஓரியன்டாக மட்டும் படிங்க, ஸ்கூல் புக் வைஸாக படிக்காதீங்க. ஏன்னா இது படிச்சிங்கன்னா இதுக்கே பல மாதம் ஆகிடும், ரைட்டா? ஸோ அடுத்தது வந்து ஜாகிரபி. ஜாகிரபின்றது ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் 10th geography, 10th இருக்கக்கூடிய அந்த ஜாகிரபி லெசன் மட்டும் படித்தாலே இந்த 9ல் 8 கொஸ்டின் வந்து அட்டன் பண்ணிடலாம். 9ல் 8 கொஸ்டின் வந்து அட்டன் பண்ணிடலாம். அந்த ஒரு கொஸ்டின் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 7th இந்த சுற்றுலா தலங்களை வச்சு கேட்டாங்க, அது கூட நம்ம யூனிட் 8 மட்டும் நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஜாகிரபியில் ஃபுல் மார்க் நீங்கள் எடுக்கணும்னா 10th geography படித்தா போதும். 10th geography மட்டும் படித்தாலே ஃபுல் வெயிட்டேஜ் எடுத்துலாம். அதுக்கப்புறம் மீதிலாம் நமக்கு syllabus ஓரியன்டாக வேறு என்ன தேவை, வேறு என்ன கிளாஸில் கவர் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் இம்பார்ட்டன்ட் லெசன் மட்டும் நீங்கள் படித்தா போதும். ஸோ 10th geography most of வந்து syllabus வந்து கவர் பண்ணிவிடு. ஸோ அதனால் ஜாகிரபின்றது ரொம்ப ரொம்ப ஈஸி, முழுமையான மதிப்பெண் எடுக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்னக்கூடிய maths, unit 8, polity, history, science, geography சேர்த்துனாலே உங்களுக்கு வந்து 100க்கு 81 மார்க் வருது. அப்போ தமிழில் வந்து நீங்கள் ஒரு 95 எடுக்கிறீங்க, தமிழில் ஒரு 95 எடுக்கிறீங்க, இதில் 81 எடுக்கிறீங்க வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு, ரைட்டா? 80 80 கூட வச்சுக்கோங்க. ஏன்னா இதுலேயும் நீங்கள் எடுப்பீங்க, 0ன்னு வந்துடாது, ரைட்டா? ஸோ அதுலேயும் 0ன்னு வந்துடாது. ஸோ இதில் மட்டும் பாருங்கள், இதிலே 175 வருது, இதிலே 175 வருது. அப்போ நீங்கள் 180 எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, எக்கனாமிக்ஸ் இருக்குது, ஐஎன்எம் இருக்குது, யூனிட் 9 இருக்குது. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எத்தனை கேள்வி கேட்பாங்க, முழுமையாக அட்டன் பண்ண முடியுமான்னு தெரியாது. ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி கேட்டாலும் ஒரு 4 கொஸ்டின் 3 கொஸ்டின் நம்மளால் அட்டன் பண்ண முடியும், ரைட்டா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கண்டிப்பாக 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நீங்கள் படிக்கணுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் நமக்கு ஜூனு தான் வருது. ஸோ அதனால் நீங்கள் ஒரு 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸ் ஜூன் வரைக்கும் நீங்கள் படிக்க தேவையில்ல, அதுக்கு முன்னாடியே ஒரு 2 மாதத்து வரைக்கும் நீங்கள் படிச்சா கூட போதுமானது, ரைட்டா? எக்கனாமிக்ஸ் வந்து 4 கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் எக்கனாமிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கண்டென்ட் கம்மி தான், ஒரு 8th 9th 10th இந்த 3 கிளாஸில் தான் இருக்கும். ஸோ அதுலேயும் ஒரு 2-3 கொஸ்டின் வந்து கேட்டுறாங்க, ரைட்டா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் 11th economics prepare பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த 5 இயர்ஸ் பிளானு, ஸோ நம்ம இந்திய பொருளாதாரம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை படித்தாலே உங்களுக்கு போதுமானது. ஸோ வந்து எக்கனாமிக்ஸில் ஈஸியாக நம்ம அட்டன் பண்ணலாம். என்ன தான் நம்ம +1 +2 படித்தாலும் 10th வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா கொஞ்சம் மட்டும் நீங்கள் 11th refer பண்ணிங்கன்னா உங்களால் இதில் வந்து ஃபுல் மார்க் வந்து எடுக்க முடியும். எக்கனாமிக்ஸ் ரொம்ப ஈஸி தான். ஐஎன்எம் பொறுத்த வரைக்கும் என்ன சார் வெயிட்டேஜ் கம்மியாக இருக்குன்னு கேட்காதீங்க. ஸோ நீங்கள் ஐஎன்எம் வந்து தனியாக படிக்க போகிறதில்ல, நீங்கள் ஹிஸ்ட்ரி படிக்கும்போது ஐஎன்எம் படிச்சிருவீங்க. அதே மாதிரி யூனிட் 8 ப்ரிப்பேர் பண்ணும்போது நீங்கள் ஐஎன்எம் சேர்த்து தான் படிப்பீங்க. ஸோ 10ஆம் வகுப்பில் ஐஎன்எம் கூட ஒரு அந்த 19ஆம் நூற்றாண்டு சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருப்போம் இல்லையா, அவர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுலேருந்து நம்ம 10th history இருக்கு இல்லையா, செகண்ட் ஹாஃப்னு சொல்லுவாங்க. உலக போரை விட்டுடுங்க, உலக போருக்கு அப்புறமா இருக்கக்கூடிய ஒரு செகண்ட் ஹாஃப் ஹிஸ்ட்ரிக்கு ஒரு 6 லெசன். ஸோ அதை மட்டும் நீங்கள் படித்தாலே ஐஎன்எம் வந்து எடுத்துடலாம். ஸோ 10த்லேயே நீங்கள் ஐஎன்எம் வந்து முழுமையாக வந்து ஃபுல் ஸ்கோர் பண்ண முடியாது. 2 கேள்வி 3 கேள்வி தான் கேட்குறான், ஈஸியாக எடுத்துடலாம். 10th படித்தாலே உங்களுக்கு போதுமானது. யூனிட் 9 மட்டும் சொல்ல முடியாது. யூனிட் 9க்கு நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா தமிழகத்தில் என்னென்ன சமூக நல திட்டங்கள் இதுக்கு முன்னாடி அறிவிச்சிருக்காங்க, இப்போ கரண்ட்டில் என்னென்ன அறிவிச்சிருக்காங்க, ரெண்டு விஷயமே தெரியணும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் ப்ளஸ்ஸு இதுக்கு முன்னாடி நம்ம சுதந்திரம் ஆனதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஆகட்டும் இல்லை காமராஜர் ஆகட்டும், என்னென்ன நலத்திட்டங்கள் வந்து மக்கள் சார்ந்து வந்து திட்டங்கள் என்னென்ன வந்து ஸ்கீம் வந்து கொடுத்துருக்காங்க, வெல்ஃபேர் என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ரைட்டா? இது மோஸ்ட்டாக வந்து கவர்மெண்ட் வெப்சைட்டில் மெட்டீரியல் இருக்குது, அதில் கூட நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஈஸி தான். பட் இது வந்து தேடி தேடி படிக்கிறது கஷ்டமாக இருக்கும், ரைட்டா? ஸோ நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸும் கொஞ்சம் திட்டங்கள் முக்கியமான இம்பார்ட்டன்ட் ஸ்கீம் மட்டும் தெரிஞ்சால் கூட ஒரு 4க்கு 2 3 எடுத்துக்கலாம், ரைட்டா? ஸோ ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு நம்ம எய்ம் பண்ண முடியாது. ஸோ வெயிட்டேஜ் கம்மி தான், ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம், ரைட்டா? சரி. ஸோ ஹிஸ்ட்ரி படிக்கும்போது ஹிஸ்ட்ரி கூட ரொம்ப கொஞ்சம் சில பேர் வந்து எப்படி சயின்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டன்ற மாதிரி அது மாதிரி ஹிஸ்ட்ரிக்கும். ஸோ ஹிஸ்ட்ரிலாம் ரொம்ப ஈஸி தான். டாப்பிக்கை பிரிச்சுக்கோங்க. சிந்துவெளி நாகரிகம், லோயர் கிளாஸ் எங்கே கவர் ஆகுது, ஹையர் கிளாஸ் எங்கே கவர் ஆகுது, டெல்லி சுல்தானியம், முகலாயர்கள். ஸோ இது மாதிரி வந்து நம்ம வந்து அந்த டாபிக் என்னவோ அது மட்டும் நீங்கள் syllabus ஓரியன்டாக ஹிஸ்ட்ரி படித்தா போதும், ரைட்டா? ஸோ சில போர்கள் சில இயர்ஸ் மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். மற்றபட்டுக்கு வந்து ஹிஸ்ட்ரி கூட ஈஸி தான். ஆனால் ஒரு டைம் படித்தா மனசில் நிற்காது. ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ரீக்கலை வந்து அடிக்கடி பண்ணுற மாதிரி இருக்கும். மற்ற டாப்பிக்கை விட ஹிஸ்ட்ரி வந்து அடிக்கடி வந்து மறக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அடிக்கடி வந்து ரிவைஸ் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு வந்து ஹிஸ்ட்ரி வந்து உங்களால் ஃபுல் ஸ்கோர் வந்து பண்ண முடியும். ஸோ முதல் முறையாக படிக்கிறீங்க அப்படின்னா ஸோ tamil ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அடுத்தது maths வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள், அடுத்தது வந்து வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த யூனிட்டை வந்து syllabus பேஸ்டாக வந்து படிக்கிறதுக்கு பாருங்கள். ஸோ இந்த ஜிகே படிக்கிறது நியூ புக் மட்டும் படித்தா போதும். இப்போ நான் தமிழுக்கு வந்து ஓல்டு புக்கு சொன்னேன் இல்லையா? ஸோ ஆனால் ஜிகேக்கு வந்து நீங்கள் நியூ புக் மட்டும் ரெஃபர் பண்ணால் போதும். ஒரு சில பாயிண்ட் புக்கை தாண்டி வெளியே படிக்க வேண்டியது இருந்தால் மட்டும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அது ஓல்டு புக்கெலாம் தேவையில்லை. நீங்கள் நியூ புக் மட்டும் ரெஃபர் பண்ணால் போதும். நியூ ஜிகேக்கு syllabus ஓரியன்டாக நியூ புக்கை ரெஃபர் பண்ணாலே உங்களுக்கு போதுமானது, ரைட்டா? ஸோ முதல் முறையாக படிக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இந்த மாதிரி ப்ரீவியஸில் எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்து கேட்டிருக்காங்க, எப்படி நம்ம படிக்கணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ தொடர்ச்சியாக நம்ம winxclass academy வந்து ஃபாலோ பண்ணி அப்படின்னா ஸோ முதல் முறையில் நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம், ரைட்டா? ஸோ நிறைய விஷயம் வந்து நம்ம எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகிட்டு நம்ம அதுக்கப்புறம் கற்றுட்டு அதுக்கப்புறம் பாஸ் பண்ணுறதுன்றது கால விரயம் தான் ஆகும். ஏன்னா வருஷம் வருஷம் எக்ஸாம் வரப்போகிறதில்ல. நம்ம அப்படி தான் நினைக்கிறோம். 2023 வரும்னு நினச்சோம், வரல. இப்போ 2024 தான் நோட்டிஃபிகேஷன் எக்ஸாம், அதுவும் ஜூனில் எக்ஸாம். அதுக்கப்புறம் எப்போ ரிசல்ட் கொடுத்து அவங்க எப்போ போஸ்டிங் போயிட்டு அடுத்த நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்? ஸோ இந்த 2024 நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, இந்த 2024 வேஸ்ட் பண்ணிட்டீங்க, இதில் கிளியர் பண்ணலை அப்படின்னா ஸோ நீங்கள் இன்னும் பல வருடங்கள் வந்து இந்த குரூப் 4க்காக வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும், ரைட்டா? ஸோ குரூப் 2க்குலாம் பார்த்தீங்கன்னா ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு நடத்தி அதை ரிசல்ட் கொடுக்க ஒரு வருஷம், மெயின் எக்ஸாம் நடத்தி அதுக்கு ரிசல்ட் கொடுக்க ஒரு வருஷம்னு சொல்லி குரூப் 2லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்னா 2-3 வருஷம் ஆகுது இல்லையா? ஸோ நிறைய பேர் வந்து இந்த வீடியோ கிளிக் பண்ணுறவங்க மேபி குரூப் 2 எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களாம் இருப்பீங்க. ஜனவரி 12ஆம் தேதி ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து குரூப் 2 குரூப் 4 நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த 2024 வரக்கூடிய குரூப் 2 குரூப் 4லேயே கிளியர் பண்ணி எப்படியாவது உள்ளே போயிடணும்னு நீங்கள் ரைட்டா உள்ளே போயிடணும். ஏதோ பேருக்கு அட்டன் பண்ணிட்டு மறுபடியும் இன்னும் 2 வருஷம் படிப்பேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க ரைட்டா. ஏன்னா ஒவ்வொரு அட்டம்ப்டாக எழுதி அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வராமல் செலெக்ஷன் ஆகியும் போஸ்டிங் போடாமல் அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த சிக்கல்கள் இருக்கு இல்லையா, அது ரொம்ப வந்து கஷ்டமாக போயிடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே வந்து கிளியர் பண்ண பாருங்கள். இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சோட படிச்சிடலாம். இன்னும் 5 மாதம் நமக்கு முழுசாக இருக்குது ரைட்டா. 5 இதை ப்ளஸ் பாயிண்ட்டே நாங்கள் எல்லாரும் எதுக்காக உங்களெல்லாம் மோட்டிவேட் பண்ணி உங்களெல்லாம் வந்து நாங்கள் படிக்க சொல்கிறோம் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் 2024 ஜனவரியில் கொடுக்குறாங்க, எக்ஸாமு ஜூனில் கொடுக்குறாங்க. அப்போ 5 மாதம் டைம் இருக்குது. 5 மாதத்தில் படிக்க முடியாதா? கண்டிப்பாக படிக்கலாம். ஸோ syllabus என்னென்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள், அதை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க ரைட்டா. ஸோ இவ்வளவோ சொன்னமே இதில் என்ன மெட்டீரியல், சில பேர் இன்னும் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து சார் புக் இல்லை சார், நோட்ஸ் இல்லை சார், மெட்டீரியல் இல்லை சார். நீங்கள் ஸ்கூல் புக் இல்லாமல் எந்த ஒரு எக்ஸாமும் ப்ரிப்பேரே பண்ண முடியாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன தான் வந்து நீங்கள் ஃபோனில் டவுன்லோட் பண்ணி படித்தாலும் லேப்டாப்பில் படித்தாலும் நீங்கள் ஸ்கூல் புக்கு கையில் இல்லை, ஹார்ட் காப்பி இல்லை, நான் உட்காந்து படிக்க எங்கிட்ட கையில் சோர்ஸ் இல்லை அப்படின்னா உங்களால் கட்டாயம் வந்து இந்த மாதிரி ஒரு போட்டித் தேர்வில் வெற்றி அடைவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ஸ்கூல் புக்கு வந்து கலெக்ட் பண்ணுங்கள். அது பழைய புக்கு, கிழிஞ்சு போன புக்கு ஏதாவது ஒன்று பசங்கிட்ட, நண்பர்கள்கிட்ட, இதுக்கு முன்னாடி படித்தவங்ககிட்ட, அல்லது வந்து புதுசாக கூட வாங்கி கூட ஸ்கூல் புக்கை வந்து கட்டாயம் உங்கள் கையில் இருக்கணும். ஸ்கூல் புக் இல்லாமல் நீ எந்த ஒரு எக்ஸாமுக்கு படிக்கவே முடியாது. ஸ்கூல் புக் கையில் இருக்கணும். ப்ளஸ் அதுக்கப்புறம் தான் மெட்டீரியல். ஸோ நம்ம Winxclass Academy யில் டெஸ்ட் பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல் நாங்கள் கொடுத்துருவோம், பிடிஎஃபாக கொடுப்போம். நீங்கள் அதை ஜெராக்ஸ் போட்டு பிரிண்ட் அவுட் போட்டு நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். முழுமையாக syllabus கவர் ஆகிற மாதிரி தான் நாங்கள் அதை வந்து ரெடி பண்ணியிருக்கோம் ரைட்டா. சரி ஓகே, பேசுனா பேசிட்டே இருக்கலாம் ரைட்டா. ஸோ உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த 2024 பிறக்க போது இன்னும் 2-3 நாள் தான் இருக்கு இல்லையா, இன்னும் 4-5 நாள் இருக்குது ரைட். இந்த 2024லையாவது இந்த 5 மாதத்தில் நான் வந்து கரெக்டாக உட்காந்து படித்து இதில் கிளியர் பண்ணிட்டு நான் உள்ளே போவேன், சக்ஸஸ் ஆகுவேன் அப்படின்ற ஒரு மனசில் வந்து ஒரு தெம்பையும் ஒரு உறுதியும் எடுத்துகிட்டு வந்து படிங்க ரைட்டா. ஸோ ஏதோ ஏனோ தானோ படிக்கிறோம், நாமளும் அட்டன் பண்ணுறோம், கூட்டத்தோட கூட்டமாக போகிறோம் இல்லாமல் நிச்சயமாக 2024 வேலைக்கு போய் ஆகணும், ஒரு வழியே கிடையாது, நான் பாஸ் பண்ணி ஆகணும், நான் படிச்சே ஆகணும் அப்படின்னு உட்காந்து படிங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கிளியர் பண்ணிடுவீங்க. நன்றி, வணக்கம்.